நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பல பேர்னால கேட்கப்பட்டது. மனம் கலங்கி கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு யார் தொந்தரவு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும் சார், ஆனால் அவங்க அகப்படுறதுலேருந்து நான் வெளியவே வர முடியலை, எனக்கு தெரியுது அவங்க தான் என்னை பயங்கரமாக ஒரு துன்புறுத்துகிறாங்க அப்படின்னு கூட நம்ம அன்பு சகோதரி கேட்டிருந்தாங்க. ஏன் நான் ஒவ்வொரு நேர்கள் கேட்குறதுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களை வச்சு தான் நான் அப்படிங்கும்போது நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு தகவல் கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த சேனல் நடத்துகிறோமே ஒழிஞ்சு உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம கொடுத்துன்னு வரோம். இப்போ அந்த வகையில் நிறைய பேர் கேட்டதும் நமது அன்பு சகோதரி, அவங்க யார் என்னென்னலாம் தெரியாது, பட் ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறனால அப்படிங்கும்போது நம்ம சகோதரியும் கேட்டிருந்தனால நிறைய பேர் கேட்டிருந்தனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. நீங்கள் வந்து ஒரு எதிரி இருக்காங்க, ஆனால் அவங்க தான் உங்களை செய்கிறாங்கன்னு தெரியுது, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் நீங்கள் வந்து என்னென்னா, இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஆக்ரோஷமாகவோ உக்ரமாவோ இப்போ நான் சொல்கிற விஷயத்தை செய்யக்கூடாது. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த நபர் தான் உங்களுக்கு தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்க, XYZ யாராவது வச்சுக்கோங்க, அந்த நபரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். இது அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலங்களில் இதை நீங்கள் வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு தேவையான விஷயம் என்ன, ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3-4 கொட்டாங்குச்சி எடுத்து உடச்சி வச்சுக்கோங்க. இந்த உடச்சி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கீழே வந்து ஒரு இரும்பு இது மாதிரி ஒரு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் மனசார என்ன பண்ணணும்னா, நார்மல் கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கடுகு கருப்பு கலரில் இருக்கு இல்லையா, அந்த கடுகு எடுத்து வச்சுக்கணும். இந்த கடுகு எடுத்து வச்சுட்டு தலையை 27 தடவை தலையை சுற்றுங்க. தலையை சுற்றிட்டு இந்த கொட்டாங்குச்சி, உடஞ்ச கொட்டாங்குச்சி இருக்குது பாருங்கள், இந்த உடஞ்ச கொட்டாங்குச்சி அந்த இரும்பில் போட்டுடணும். இந்த இரும்பில் போட்டுட்டு மனசார விநாயகரை கும்பிடணும். மனசார விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த தெய்வத்தை காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் கும்பிட்டாலும் நம்ம குலதெய்வம் தான் நமக்கு துணையாக இருக்கும். அதனால் நம்ம குலதெய்வத்தையும் மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டியது என்ன நினச்சிக்கணும்னா, மகாகாளியை நினச்சிக்கணும், இல்லை காளி தேவியை மனசார நினச்சிக்கலாம். ஓம் க்ரீம் காளிகாய ஸ்வாஹா, ஓம் க்ரீம் காளிகாய ஸ்வாஹா, ஓம் க்ரீம் காளிகாய ஸ்வாஹான்னு யார் உங்களுக்கு துன்பம் பண்ணுறாங்களோ அவங்கள நீங்கள் மனசார நினச்சிக்க வேண்டியது. நினச்சிட்டு இந்த கொட்டாங்குச்சியில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பச்சைக்கற்பூரெலாம் போட்டு எரிய விட்டு அது தக தகன்னு எரியும் பொழுது அது அனல் மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் இதை நீங்கள் போட்டுருங்க. இதை மனசார இந்த ரெண்டு கையில் எடுத்து வச்சுக்கணும். இது ஆணாக இருந்தாலும் செய்யலாம், பெண்ணாக இருந்தாலும் செய்யலாம். இதை மனசார அந்த நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கணும். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நெஞ்சு குழிக்கிட்ட இப்படி வச்சுருந்தீங்கன்னா அது பேர் அநாகத சக்கரம்னு பேர். அப்போ அதுக்கிட்ட நேராக வச்சுன்னு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த யார் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்களோ அவங்கள மனசார நினச்சிட்டு இப்போ ரெண்டு கையால் எடுத்து வச்சுட்டு அப்படியே எடுத்து அதில் போட்டுடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடணும். இப்படி போட்டுக்கோங்க. ஓம் கிரீம் காளிகாய ஸ்வாஹா, ஓம் கிரீம் காளிகாய ஸ்வாஹா, ஓம் கிரீம் காளிகாய ஸ்வாஹா. இதில் ரொம்ப பெரிய டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 108க்கு போயிடலாம்.
அப்போ இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஒரு 16 நாள்லேருந்து அதை உக்ரத்தை பொறுத்து எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து 16 நாளோ 32 நாளோ 48 நாளுக்குள்ளே இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது அன்பான பெண்ணாக இருந்தீங்க, சகோதரியாக இருந்தீங்கன்னா அந்த மாத விஷயங்கள் வரக்கூடிய காலங்களில் 5 நாள் செய்யக்கூடாது. மித்த நாள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த தாந்திரிக ரீதியான விஷயத்தில் இதை நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒருவேளை தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுவிட்டு கடைசியாக அவங்க தான் தப்பு செஞ்சாங்கன்னு ஒரு பொய்யான விஷயங்கள் செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி இது யாரும் கெட்டு போயிடணும்னு சொல்லி செஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி கெட்டு போயிடணும்னு சொல்லி செய்யும் பொழுது இந்த தாந்திரிக ரீதியான விஷயங்களில் என்னென்னா, இப்போ நம்ம குரு பரம்பரை ரீதியாக நம்ம பண்ணுறதுனால கெட்ட விஷயங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய எந்த விஷயமுமே வேலை செய்யாது. சரியா? அப்படிங்கும்போது அடுத்த வாழை கெடுக்கணும், அடுத்தவா வந்து கெட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இருந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய எந்த பதிவுமே உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. இது மீறி நீங்கள் அதை செஞ்சே ஆவீங்க அப்படின்னு சொல்லி செஞ்சால் அதனால் வரக்கூடிய தப்பான செயல்பாடுகள் வந்து உங்கள் குடும்பத்தை பெரிய அளவுக்கு பாதிச்சிருங்கிறதையும் நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அதனால் உண்மையாகவே உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்து சுவாமியை மனசார நினச்சிண்டு நீங்கள் சுவாமி நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும்ப்பான்னு மனசார நினச்சின்னு பண்ணுமே ஒழிஞ்சு யாரையும் துன்புறுத்தணும்னு நினச்சி இந்த வேலைகள் செஞ்சால் அது வேலை செய்யாதுங்கிறத இது ஒரு குருஸ்தானத்தில் நான் சொல்கிறது என்னோட கடமை நண்பர்களே. இதே மாதிரி நிறைய தாந்திரிக ரீதியான பொருள்கள் இந்த மாதிரி எதிரினாலேயோ துரோகினாலேயோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பாடுபடுது அப்படிலாம் உங்களுக்கு தொந்தரவாகவே வந்துட்டு இருக்குன்னா ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பெய்டு கன்சல்டேஷன் கொடுத்து பொறுப்பாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஏன்னா சில பேர்லாம் ஃபோன்லேயே கேட்டு இதுக்கு என்ன நான் பண்ணிட்டோம், நான் இது இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் அப்படி செய்யுமா அப்படி செய்யுமானா இதெல்லாம் வேலை செய்யாது. நான் உங்களுக்கு பல வருஷமாக நான் உங்களுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா தான் இது பண்ண முடியுமே ஒழிஞ்சு இந்த டெய்லி வழிபாடு அது இந்த டெய்லி ராசி பலன் இதெல்லாம் வேலை செய்யாதுன்றதை நம்ம பல முறை சொன்னாலும் நான் இந்த ராசி என்ன பண்ணட்டும், இந்த நட்சத்திரம் நான் என்ன பண்ணட்டும், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். என்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து பண்ணும்பொழுது தான் நிறைய பேர் ஜெயிச்சுன்னு இருக்காங்க. ரிவ்யூஸையும் நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். அதனால் ஜனனகால ஜாதகம் வேணும், அதையும் பார்த்துட்டு சில தாந்திரிக ரீதியான பொருள்களும் வேணும் அப்படின்னா அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் தாராளமாக நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. இப்போ இங்கே ரைட் ஹேண்ட் சைடு வச்சுருக்கக்கூடியது காராம்பசு நெய். இந்த காராம்பசு நெய் வேணும்னாலும் நம்ம 1 லிட்டர் 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நான் திருப்பியும் சொல்கிறேன், காராம்பசு நெய் நான் புதுயுகம் டிவியில் கூட சொன்னேன். அப்படிங்கும்பொழுது காராம்பசு நெய் வந்து தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தாங்க கம்மி, சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த ஒரிஜினல் காராம்பசு நெய் வந்து நம்ம 1 லிட்டர் 2000 ரூபாய்க்கு தரோம். அரை லிட்டர் பேக்கில் தாங்க இருக்குது. இது ஆக்சுவல் பேக்கிங்கில் எப்படி இருக்குமோ அதுதான் நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். 7லேருந்து 10 நாள் ஆகும் நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுலேருந்து. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பின்னாடி நான் வச்சுருக்கக்கூடிய என்னுடைய இடது கை பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பெருமாள் இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்தால் ஆன பெருமாள். இது வந்து நம்ம கையால் நம்ம செய்யக்கூடிய முறை, நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஸ்தபதியார்களை வச்சு நம்ம செய்யக்கூடியதுங்க. இது மினிமம் சைஸுங்க. இதை நீங்கள் நல்லா பக்தியோடு வச்சு கும்பிட்றவங்களா இருந்தால் மட்டும் எங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து 30லேருந்து 48 நாள் ஆகும். அதுக்கு கட்டணங்கள் இது மினிமம் ப்ரைஸே 12,000 ரூபா வரும். இதில் பல லட்ச ரூபா வரைக்கும் நம்மளே, நான் பேர் சொல்லக்கூடாது, பெரிய பெரிய ஜுவல்லரி கடைகளுக்கும் பெரிய பெரிய டெக்ஸ்டைல் முதலாளிகளுக்குமே நம்மளே நிறைய செஞ்சு கொடுத்துருக்கோம். அப்படி வேணும்னாலும் அதுக்குள்ள முறைப்படி உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய கட்டத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தேவதாவை நம்ம சொல்லுவோம். அது இந்த தேவதா உங்களுக்கு இஷ்ட தேவதாவாக இருக்கிற தேவதா உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. அதுக்கான பேமெண்ட் நீங்கள் கொடுக்குற பட்சத்தில். இதே மாதிரி மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் தாந்திரிக ரீதியான வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.